Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி ஒன்று ஐந்து பல்வகை தரநிலை கணக்குகள். இது வந்து ஏழாவது வகுப்பில் மூன்றாம் பருவ கணக்கில் எண்ணியல் அப்படிங்கிற பாடத்தலைப்பிலேருந்து இந்த பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சிகளுக்கான இந்த கணக்குகளுக்கான விடைகளை பார்க்கலாம் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்கள், ஒன்று மாலினி பதிமூன்று புள்ளி ஒன்பது ரெண்டு மீட்டர், பதினோரு புள்ளி ஐந்து மீட்டர் மற்றும் பத்து புள்ளி ஆறு நான்கு மீட்டர் அளவுடைய மூன்று ரிப்பன்களை வாங்கினாள் எனில் ரிப்பனின் மொத்த நீளத்தை காண்க. பாருங்கள், மொத்தம் கேட்டாலே நமக்கு வந்து கூட்டல். இப்போ இந்த மூன்று வகையான ரிப்பன்களின் அளவையும் நம்ம என்ன பண்ணணும், வரிசையை எழுதி கூட்டணும். இதுதான் இந்த கணக்குடைய ஆன்சர். சரியா? பாருங்கள், ரிப்பனின் நீளம் பாருங்கள், பதிமூணு புள்ளி ஒம்பது ரெண்டு, பதினொன்று புள்ளி அஞ்சு ஜீரோ, பத்து புள்ளி ஆறு நான்கு. பாருங்கள், இந்த மூன்றையும் நான் வரிசையை கூட்டியிருக்கேன், போட்டு கூட்டியிருக்கேன். பாருங்கள், நான்கு ரெண்டு கூட்டினா ஆறு, ஆறு ஐந்து கூட்டினா பதினொன்று, பதினொன்று ஒன்பது இருபது, இருபதுக்கு ஜீரோ. இந்த ரெண்டு அங்கே போட்டுருங்க, இங்கே போட்டுருங்க ரெண்டு, ரெண்டு மூணு அஞ்சு ஆறு மூணு. சரியா? அது முப்பத்தாறு புள்ளி ஜீரோ ஆறு மீட்டர் வந்து எனது மொத்த ரிப்பனின் நீளம். இதுதான் இந்த கேள்விக்கான ஆன்சர். இரண்டு பாருங்க, சித்ரா இனிப்பு தயாரிக்க பத்து கிலோகிராம் முப்பத்தஞ்சு கிராம் நெய் வாங்குகிறார். அதில் எட்டு கிலோகிராம் ஐம்பத்தொன்பது கிராம் நெய்யை பயன்படுத்துகிறார் எனில் மீதமுள்ள நெய்யின் அளவை காண்க. பாருங்கள், இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா மீதம் கேட்டிருக்கு. மீதம் கேட்டாலே நம்ம இதை கழிக்கணும். இந்த பெரிய நம்பர்லேருந்து சிறிய நம்பரை என்ன செய்யணும், கழிக்கணும். இது கிலோகிராம் கிராமில் கொடுத்துருக்கு. பாருங்கள், நம்ம இதை வந்து தசம எண்ணில் நம்ம முதல்ல மாற்றணும், அப்போ தான் சரியாக வரும். பாருங்கள், வாங்கிய நெய்யின் அளவு பத்து கிலோகிராம் முப்பத்தஞ்சு கிராம், பயன்படுத்திய நெய் வந்து எட்டு கிலோகிராம் ஐம்பத்தி ஒன்பது கிராம். பாருங்கள், இந்த ஆயிரம் கிராம் வந்து ஒரு கிலோகிராம். அப்போ முப்பத்தஞ்சு கிராம் வந்து நம்ம வந்து இதை வந்து இதாக்கணும். தசம எண்ணில் ஆக்கும்போது பாருங்கள், ஆயிரத்தால் வகுக்கணும் அப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு அஞ்சு தான் நமக்கு என்னது. இந்த முப்பத்தஞ்சு கிராமை இந்த அளவில் நம்ம எழுதினா தான் நமக்கு சரியாக வரும். அதே மாதிரி இந்த ஐம்பத்தொம்போது கிராம், அதே மாதிரி ஐம்பத்தொம்போது கிராமத்தையும் ஆயிரத்தால் நம்ம வகுக்கும்போது ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு ஒன்பது அப்படின்னு சொல்லி வரும். பாருங்கள், இந்த மாதிரி வரும், பத்து புள்ளி ஜீரோ மூன்று அஞ்சு, எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு ஒன்பது. இப்போ இதிலேருந்து இதை கழிக்கணும். கழிக்கலாமா? பாருங்கள், அஞ்சில் ஒன்பது போகுது, இங்கேருந்து நம்ம என்ன மாட்டினா பதினஞ்சில் ஒன்பது போனால் ஆறு, இங்கே பன்னெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, இங்கேருந்து ஒன்று சேர்த்தா பன்னெண்டு, பன்னெண்டில் அஞ்சு பண்ணால் ஏழு, இங்கே ஒம்பது இருக்குது, ஒம்பதுக்கு ஒம்பது அப்படி போட்டுடலாம். இங்கே ஒன்பது தான் இருக்குது, ஒம்பது எட்டு பண்ணால் ஒன்று. ஆக ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு ஆறு கிலோகிராம் எனது மீதமுள்ள நெய். பாருங்கள், மீதமுள்ள நெய்யின் அளவு ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு ஆறு கிலோகிராம்.
அடுத்து மூன்றாம் கணக்கு பாருங்கள். ஒரு பால் குப்பையின் கொள்ளளவு இரு ரெண்டு புள்ளி அஞ்சு மூணு லிட்டர் எனில் அதே போன்று எட்டு குப்பைகளில் நிரப்ப எவ்வளவு பால் தேவைப்படும்? பாருங்கள், இப்போ இந்த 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 ரெண்டு புள்ளி அஞ்சு மூணை எட்டால் பெருக்கணும். இதுதான் நம்மளுடைய ஆன்சர். பாருங்கள், பால் குப்பையின் கொள்ளளவு ரெண்டு புள்ளி ஐந்து மூணு லிட்டர், எட்டு குப்பைகளில் நிரப்பதற்கு எவ்வளவு தேவைன்னா ரெண்டு புள்ளி ஐந்து மூணு பெருக்கல் எட்டு. பாருங்கள், இந்த மாதிரி புள்ளி எடுத்துகிட்டு நீங்கள் பெருக்கிறீங்க. பெருக்கின பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிடணும். அப்போ இருபது புள்ளி ரெண்டு நாலு லிட்டர், இதுதான் ஆன்சர். நான்கு பாருங்கள், ஒரு கூடை ஆரஞ்சின் எடை இருபத்திரெண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம். ஒரு குடும்பத்துக்கு தேவைப்படும் ஆரஞ்சின் எடை ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோகிராம் எனில் அதனை எத்தனை குடும்பங்களுக்கு சமமாக பங்கிட முடியும்? இந்த கணக்கு பாருங்கள், இதை இதால் வகுக்கணும். இது வந்து வகுத்தல், சரியா? பாருங்கள், ஒரு கூடை ஆரஞ்சு எடை வந்து இருபத்திரெண்டு புள்ளி அஞ்சு கிலோகிராம். ஒரு குடும்பத்துக்கு தேவைப்படும் ஆரஞ்சு எடை ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோகிராம். இப்போ எத்தனை குடும்பத்துக்குன்னு கேட்டிருக்கு. அப்போ நம்ம இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சா ரெண்டு புள்ளி அஞ்சால் வகுக்கணும். இது வந்து புள்ளியில் இருக்குங்கள ஒரு ஸ்தானம் தள்ளிக்கல பத்தால் ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கணும் நமக்கு புள்ளி பேரும் இரநூத்தி இருபத்தஞ்சி பை இருபத்தஞ்சி. இப்போ நம்ம இதை அடி கொடுக்கணும். ஐந்தால் அடி கொடுக்கும்போது அஞ்சு இருபத்தி ஐ ஐஞ்சு இருபத்தஞ்சி நாற்பத்தஞ்சு அஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சி, சரியா? ஓரஞ்சு அஞ்சு ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, ஆக ஒன்பது குடும்பம். அப்போ குடும்பங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னா ஒன்பது. அடுத்து பாருங்கள், ஐந்தாம் கணக்கு. ஒரு ரொட்டி சுடுபவர் பத்து சம அளவிலான கேக்குகளை தயாரிப்பதற்கு மூன்று புள்ளி ஒன்பது ரெண்டு நாலு கிலோகிராம் சர்க்கரை பயன்படுத்தினார் எனில் ஒவ்வொரு கேக்குக்கும் பயன்படுத்தப்படும் சர்க்கரையின் அளவை காண்க. பாருங்க, பத்து கேக் செய்வதற்கு பயன்படும் சர்க்கரையின் மொத்த எடை வந்து மூன்று புள்ளி ஒன்பது ரெண்டு நான்கு கிலோகிராம். ஒரு கேக் செய்ய பயன்படும் சர்க்கரை இப்போ நம்ம பத்தால் வகுக்கணும், சரியா? பாருங்கள், மூணு புள்ளி ஒன்பது ரெண்டு நாலு வகுத்தல் பத்து, பத்தால் வகுக்கும்போது ஒரு ஸ்தானம் நமக்கு தள்ளி போயிடும். ஒரு ஸ்தானம் முன்னாடி என்ன செய்யும் வரும். ஆக ஜீரோ புள்ளி மூன்று ஒன்பது ரெண்டு நாலு கிலோகிராம். அடுத்து ஆறு பாருங்க, மதிப்பு காண்க ஒன்று இருபத்தாறு புள்ளி ஒன்று மூன்று பெருக்கல் நாலு புள்ளி ஆறு. இது வந்து ரெண்டையும் பெருக்கி போடணும். ரெண்டாம் கணக்கு பாருங்கள், மூன்று புள்ளி ஆறு ரெண்டு எட்டு ப்ளஸ் முப்பத்தொன்று புள்ளி ஏழு மூன்று மைனஸ் ரெண்டு புள்ளி ஒன்று. இந்த ரெண்டையும் கூட்டி இதால் என்ன செய்யணும், கழிக்கணும். பார்க்கலாம். பாருங்கள், இந்த ரெண்டு நம்பரையும் அப்படியே பெருக்கிட்டு எத்தனை ஸ்தானம் தள்ளணும், இதில் ஒரு ஸ்தானம், இதில் ரெண்டு ஸ்தானம், மூணு ஸ்தானம் தள்ளி என்ன செய்யணும், புள்ளி வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பெருக்கியிருக்கேன். விட பாருங்கள், நூற்றி இருபது புள்ளி ஒன்று ஒன்பது எட்டு. இந்த கணக்கு பாருங்கள், இந்த ரெண்டு நம்பரையும் போட்டு கூட்டிகிட்டு இதால் கழிக்கணும். பாருங்கள், மூன்று புள்ளி ஆறு ரெண்டு எட்டு முப்பத்தொன்று புள்ளி ஏழு மூணு ஜீரோ. இங்கே வந்து ஜீரோ நம்ம சேர்த்துக்கிட்டோம், அங்கே ஒரு ஸ்தானம் தேவைப்படுது. இப்போ இதை கூட்டிட்டோம். கூட்டிகிட்டு ரெண்டு புள்ளி ஒன்று பாருங்கள், ரெண்டு புள்ளி ஒன்றுக்கு அடுத்து ரெண்டு பூஜ்ஜியம் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுலேருந்து இதை கழிச்சிருக்கேன். அங்கே விடை எத்தனை, முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு எட்டு. பாருங்கள், ஏழு, முருகன் சில பைகளில் காய்கறிகளை வாங்கினார். ஒவ்வொரு பையும் இருபது புள்ளி அஞ்சு அஞ்சு கிலோ கிலோகிராம் எடையுடையது. அனைத்து பைகளின் மொத்த எடை முந்நூற்றி எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு கிலோகிராம் எனில் எத்தனை பைகளை வாங்க வேண்டும்? பாருங்கள், பைகளின் மொத்த எடை, ஒவ்வொரு பையின் எடை பாருங்கள். இதை இதால் வகுக்கணும். வகுக்கும்போது நமக்கு ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுருக்கு. அப்போ நம்ம நூறால் பெருக்கணும். நூறால் பெருக்கினா அந்த புள்ளி போயிடும். இப்போ இதை வகுக்கணும் பாருங்கள். அஞ்சால் அடி கொடுத்துருக்கேன்னா நானூற்றி பதினொன்று அஞ்சு, இங்கே ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி அஞ்சு. இப்போ இதை வந்து நம்ம அடி கொடுக்க முடியாது. அப்போ நம்ம இந்த மாதிரி வகுக்கணும். இந்த மாதிரி வகுக்கும்போது பாருங்கள், ஒரு ஒரு நானூற்றி பதினொன்று, அங்கே அஞ்சு நானூற்றி பதினொன்று, ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. சரியா? ஆக பதினைந்து பாருங்கள். அப்போ பைகளின் எண்ணிக்கை எத்தனைன்னா பதினைந்து. பாருங்கள், எட்டு. ஒருவர் வட்ட வடிவ பூங்காவில் நடைப்பயிற்சி செய்யும் தூரம் வந்து இருபத்தொ மூணு புள்ளி ஏழு ஆறு ஒன்று மீட்டர் எனில் நூறு வட்டம் அடித்தால் அவர் கடந்த தொலைவானது எவ்வளவுன்னு கேட்டிருக்கு. பாருங்கள், அவர் நடந்த தூரத்தை வந்து என்ன பண்ணணும், நூறால் பெருக்கணும். நூறால் பெருக்கினா நமக்கு என்ன ஆகும் பாருங்கள், ரெண்டு ஸ்தானம் புள்ளி வந்து முன்னாடி வரும். அதே நம்பர் தான் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு புள்ளி ஒரு ஒரு மீட்டர். பாருங்கள், ஒன்பதாவது கணக்கு பாருங்கள். ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ரெண்டை விட ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு நாலு மூணு எவ்வளோ பெரியதுன்னு கேட்டிருக்கு. அப்போ இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பர் நம்ம என்ன செய்யணும், கழிக்கணும். கழிச்சா நமக்கு விடை கிடச்சிரும். பாருங்கள், மூணுக்கு ஜீரோ பண்ணால் மூன்று, நாலு ரெண்டு பண்ணால் ரெண்டு, அஞ்சுக்கு ஜீரோ பண்ணால் அஞ்சு, ஜீரோக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஜீரோ. பாருங்கள், ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு ரெண்டு மூன்று தான் எனது ஆன்சர். இந்த அளவு பெரியது அப்படின்னு சொல்லி எழுதணும். பாருங்கள், ஒரு அச்சு எந்திரமானது ஒரு நிமிடத்தில் பதினைந்து பக்கங்களை அச்சிடுகிறது எனில் நாற்பத்தாறு நாலு புள்ளி ஆறு நிமிடங்களில் அது எத்தனை பக்கங்களை அச்சிடும்? பாருங்கள், ஒரு நிமிடத்தில் அச்சிடும் பக்கம் பதினைந்து, நாலு புள்ளி ஆறு நிமிடத்தில் அச்சிடும் பக்கம் என்பார் ரெண்டையும் பெருக்கணும். பதினஞ்சு பெருக்கல் நாலு புள்ளி ஆறு. பாருங்கள், ஆறஞ்சு முப்பது, மூன்று, நாலஞ்சு இருபது, இருபத்தி மூன்று, ஒரு ஆறு ஆறு, ஒரு நாலு நாலு. பாருங்கள், கூட்டினா அறுநூற்றி தொண்ணூறு. இப்போ நம்ம புள்ளி வைக்கணும். அறுபத்தொம்பது புள்ளி ஜீரோ. அப்போ ஜீரோக்கு மதிப்பில் அறுபத்தொம்பது பக்கங்கள். சரி, இந்த மாதிரி எழுதுங்க. அடுத்து மேற்சிந்தனை கணக்குகள் பதினொன்று. பிரபுவின் வீட்டிலிருந்து யோகா நிலையத்திற்கு உள்ள தூரம் நூற்றி ரெண்டு மீட்டர் மற்றும் யோகா நிலையத்திலிருந்து பள்ளிக்கு தூரம் நூற்றி அறுபத்தஞ்சு மீட்டர் எனில் அவன் பயணம் செய்யும் மொத்த தூரத்தினை கிலோமீட்டரில் காண்க. தசம எண் வடிவம். இந்த மீட்டரை கிலோமீட்டருக்கு நம்ம மாற்றணும். மாற்றினா தான் தசம எண் வடிவத்தில் என்ன செய்ய முடியும், கொண்டு வர முடியும். பாருங்கள், பிரபுவின் வீட்டிலிருந்து யோகா நிலையத்துக்குள்ள தூரம் நூற்றி ரெண்டு மீட்டர், யோகா நிலையத்திலிருந்து பள்ளிக்கு உள்ள தூரம் நூற்றி அறுபத்தஞ்சு மீட்டர். இப்போ நூற்றி ரெண்டு மீட்டர் நூற்றி அறுபத்தஞ்சு மீட்டர் ரெண்டையும் நம்ம கூட்டணும். கூட்டிகிட்டு இரநூத்தி அறுபத்தேழு வருதா, இதை வந்து நம்ம கிலோமீட்டர் பாருங்கள். ஆயிரம் மீட்டர் வந்து ஒரு கிலோமீட்டர். இப்போ இரநூத்தி அறுபத்தேழு ஆயிரத்தால் வரும்போது ஜீரோ புள்ளி ரெண்டு ஆறு ஏழு கிலோமீட்டர் வரும். மொத்த தூரம் எவ்வளவு? ஜீரோ புள்ளி ரெண்டு ஆறு ஏழு கிலோமீட்டர். ரெண்டையும் கூட்டி கிலோமீட்டருக்கு ஆக்கியிருக்கோம். சரியா? பன்னிரெண்டு. அன்பு மற்றும் மாலா இருவரும் ஏயிலிருந்து சிக்கு இருவேறு பாதைகளில் பயணிக்கிறார்கள். அன்பு ஏ என்ற இடத்திலிருந்து பி என்ற இடத்திற்கும் அங்கிருந்து சி என்ற இடத்திற்கும் பயணம் செய்கிறார்.
பியிலிருந்து ஏ ஆனது எட்டு புள்ளி மூணு கிலோமீட்டர் மற்றும் சியிலிருந்து பி ஆனது பதினஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டர் உள்ளது. மாலா ஏ என்ற இடத்திலிருந்து டி என்ற இடத்திற்கும் அங்கிருந்து சி என்ற இடத்திற்கும் பயணம் செய்கிறார். ஏயிலிருந்து டியின் தொலைவு ஏழு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் மற்றும் டியிலிருந்து சியின் தொலைவு பத்தொம்பது புள்ளி ஆறு கிலோமீட்டர் எனில் யார் பயணம் செய்த தொலைவு அதிகம் மற்றும் எவ்வளவு அதிக தூரம் அவர் பயணம் செய்தார்? இப்போ ரெண்டு பேரும் பயணம் செய்த தூரம் கொடுத்துருக்கு, யார் அதிகமாக செஞ்சுருக்காங்கன்னு கேட்டிருக்கு. பாருங்கள், அன்பு வந்து ஏயிலேருந்து பிக்கு, பியிலேருந்து சிக்கு பயணம் செஞ்சுருக்காங்க. ஏலேருந்து எட்டு புள்ளி முப்பது மீட்டர், பியிலேருந்து பதினஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டர். மாலா வந்து ஏலேருந்து டி ஏழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர், டியிலேருந்து சி பாருங்கள் பதினாறு புள்ளி ஒம்பது கிலோமீட்டர். இப்போ இதை நம்ம பார்க்க போகிறோம். அன்பு வந்து பாருங்கள் எட்டு புள்ளி மூணு கிலோமீட்டர், பதினஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டர், ரெண்டையும் கூட்டினா இருபத்தொம்போது புள்ளி ஒன்பது இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது. மாலா வந்து ஏழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர், பதினாறு புள்ளி ஒன்பது கூட்டினா இருபத்தி நாலு புள்ளி நாலு. இப்போ பெரிய அளவுலேருந்து சின்ன அளவை கழிக்கணும் பாருங்கள். இருபத்தி நாலு புள்ளி நாலுலேருந்து இருபத்தொம்போது புள்ளி ஒன்பதை கழிக்கும்போது ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ புள்ளி அஞ்சு ஆறு மாலா. அப்போ மாலா தான் அதிக தூரம் பயணம் செய்திருக்காரு. எவ்வளோ பயணம் செய்திருக்காருன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு. பாருங்கள், ஜீரோ புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். சரியா, இந்த மாதிரி எழுதிருங்க. பதிமூணு, ரமேஷ் ஒரு வாடகை வண்டியில் பயணம் செய்ய ஒரு மணி நேரத்துக்கு ரூபாய் தொண்ணூற்றேழு புள்ளி ஏழு அஞ்சு செல் செலுத்துகிறார். எனில் ஒரு வாரத்துக்கு முப்பத்தஞ்சு மணி நேரம் பயணம் செய்கிறார் எனில் ஒரு வாரத்துக்கு அவர் செய்த செலுத்த வேண்டிய மொத்த தொகை. இப்போ இதை இதால் பெருக்கணும் நம்ம. பாருங்கள், ஒரு மணி நேரத்துக்கு செலுத்தும் தொகை வந்து தொண்ணூற்றேழு ஏழு ஏழு அஞ்சு, முப்பத்தஞ்சு மணி நேரத்துக்கு பாருங்கள் இதை அப்படி பெருக்கிடலாம். இந்த மாதிரி பெருக்கிடுங்க. புள்ளி எடுத்துகிட்டு பெருக்கிட்டு இப்போ நம்ம புள்ளி தள்ளி வச்சுக்கலாம். பாருங்கள், மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு இதுதான் அவருடைய அவர் செலவழித்த தொகை. சரியா? பதினான்கு, ஒரு வானூர்தி ஆறு மணி நேரத்தில் பயணித்த தொலைவு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்ப எண்பத்தொன்று புள்ளி ரெண்டு ஜீரோ கிலோமீட்டர் எனில் அதன் சராசரி வேகத்தை காண்க. பாருங்கள், ஆறு மணி நேரத்தில் பயணித்த தொலைவு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்று புள்ளி ரெண்டு ஜீரோ கிலோமீட்டர். அப்போ சராசரினா நம்ம ஆறாறு வகுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு நம்ம வகுத்துடலாம். நானூற்றி அறுபத்தி மூணு புள்ளி ஐந்து மூணு கிலோமீட்டர். சாதாரண வகுத்தல் மாதிரி வகுத்துருங்க. புள்ளிக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், வரும்போது இங்கே நம்ம ஜீரோ சேர்த்து வகுக்கணும். பதினைந்து, குமாரின் மகிழுந்து ஒரு லிட்டருக்கு பன்னெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தருகிறது. அவனது எரிபொருள் கலனில் இருபத்தஞ்சி புள்ளி எட்டு லிட்டர் எரிபொருள் கொள்ளும் எனில் அவனால் எவ்வளவு தூரத்தை கடக்க இயலும்?
பாருங்கள், ஒரு லிட்டருக்கு பன்னெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர். அப்போ எரிபொருள் கொள்ளளவு கொள்ளும் வந்து எரிபொருள் வந்து இருபத்தஞ்சி புள்ளி எட்டு லிட்டர். இப்போ ரெண்டையும் நம்ம பெருக்கணும். பாருங்கள், ரெண்டையும் பெருக்கிட்டு இந்த மாதிரி புள்ளி எடுத்துகிட்டு பெருக்கிடுங்க. ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, நாலு ஆறு அஞ்சு முப்பது, முப்பத்தி நாலு, மூணு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மூணு பதினஞ்சு, எண்ணு ரெண்டு பதினாறுக்கு ஆறு, மீதம் ஒன்று, ஐ ரெண்டு பத்து, ஒன்று பதினொன்று, இரண்டு நாலு ஒன்று அஞ்சு, ஓர் ஓர் எட்டு எட்டு, ஓர் அஞ்சு அஞ்சு, ஓர் ரெண்டு ரெண்டு, கூட்டினா எட்டு, ஆறு நாலு பத்துக்கு ஜீரோ, மீதம் ஒன்று, ஆறு ஏழு, பதினஞ்சுக்கு அஞ்சு, மீதம் ஒன்று ரெண்டு, பன்னெண்டு ரெண்டு ஒன்று மூணு. சரியா? இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு ஸ்தானம் தரணும். ஏன்னா இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்குது, இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்குது. ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளிக்கும் முந்நூற்றி இருபத்தஞ்சி புள்ளி ஜீரோ எட்டு கிலோமீட்டர் வந்து கடக்கும் தூரம். ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.